வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
yoga வந்து நம்ம இந்தியால தான் தோன்றுச்சு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அது எந்த இடத்துல, எந்த காலகட்டத்துல, எப்படி ஆரம்பிச்சது சார்?
வணக்கம் மேடம். என்னோட பேர் யோகாச்சாரிய ராஜசேகர். நான் வந்து PG diploma yoga therapeutic, MPhil yoga and MSc yoga முடிச்சிருக்கேன். திருச்சிராப்பள்ளி யோகாசன செக்ரட்டரியாக இருக்கேன். National referee. Yoga வந்து நம்ம இந்தியாவுக்கு சொந்தமானது. நம்மளோட பாரத பிரதமர் ஐநா சபையில் 174 நாடுகளுக்கு மேலே அங்கீகாரம் பெற்று யோகாவுக்கு நம்ம தான் சொந்தம் வாங்கி இப்போ கிட்டத்தட்ட 10 வருஷம் கிட்டத்தட்ட yoga டே உலக அளவில் கொண்டாடிட்டு இருக்கோம். இது மிகப்பெரிய பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா உலக அளவில் ஒரு கேம் கொண்டாடப்படுறதுன்னா அது yoga மட்டுமே, வேற எதுவுமே கிடையாது. தெய்வீக கலை yoga கலை. நம்மளோட குருதேவர் பதஞ்சலி முனிவர் அவர்கள் அருளிய பதஞ்சலி yoga சூத்திரத்திலையும் yoga பற்றி சொல்லியிருக்காங்க. குருதேவர் திருமூலர் அருளிய திருமந்திரத்துல yoga பத்தி சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு தான் வந்து ஆதாரமான நூல்கள். இது இல்லாம சித்தர்கள் அவங்க வந்து yoga பத்தி சொல்லியிருக்காங்க. இதுதான் முழுக்க முழுக்க நமக்கு உண்டான ஆதாரம். உலகம் முழுவதும் உள்ளதுல yoga வந்து இந்தியாவுக்கு சொந்தமானது. இந்திய கலை, இந்தியாவுல பல சித்தர்களும் முனிவர்களும் கடைபிடிக்கப்பட்ட கலை. மற்ற கலை வந்து மற்ற நிறைய விஷயங்கள் பயன்படும். ஆனா yoga கலை அப்படி கிடையாது. ஸ்பிரிச்சுவல் லெவலையும் கொண்டு போக முடியாது. இன்மைக்கும் மறுமைக்கும் கொடுக்கிறது. அது 8 படிநிலைகள்: இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யகர, தாரணை, சமாதி. இந்த மாதிரி 8 படிநிலைகள் வருது. இந்த 8 படிநிலைகளை வந்து நம்ம ஆசனாங்க ஓரியன்ட் பேஸ்ல ஆசனாஸ்ல குழந்தைகளும் சரி ஸ்போர்ட்ஸ் ரீதியாகவும் பயின்று வரோம். அது வந்து இந்தியா முழுவதும் அனைத்து மனிதர்களாகவும் கடைபிடிக்கப்பட்ட கலை yoga கலையாகும்.
yoga பண்றது மூலமா ஒரு மனிதனுக்குள்ள எந்த மாதிரியான மாற்றங்கள் வருது சார்?
கம்பேர்ட் டு அதர் எக்ஸசைஸுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, மற்ற பயிற்சிகள் பண்ணும்போது செப்பரேட் பயிற்சி, அதாவது ஆர்ம்ஸு, ட்ரைஸு, மற்ற ஓட்டப்பந்தயம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி எல்லாமே செப்பரேட்டாக பண்ணுவாங்க. ஆனால் ஆசனாஸ் நம்ம பண்ணும்போது ஒரு ஆசனம் செய்யும்போது டோட்டல் பாடி வேலை செய்யுது, இன்னர் சிஸ்டம் எல்லாமே வேலை செய்யுது, நர்வ் சிஸ்டம் வேலை செய்யுது. அதாவது நம்ம நரம்புகளை பார்க்க முடியும், நாடிகளை பார்க்க முடியாது. ஆனால் நரம்புகளையும் தாண்டி நாடிகளையும் ஆக்டிவேட் பண்ணக்கூடியது யோகாசனம். ஹார்மோன்ஸை ஃபங்க்ஷன் செய்யக்கூடியது யோகாசனம். செயல்படாத ஹார்மோன்ஸை செயல்பட வைக்கக்கூடியது, அதிகமாக செயல்படுறதை கண்ட்ரோல் பண்ணும், அதை ஒழுங்குபடுத்தும், நெறிப்படுத்தும். Yoga control, cure, solve all problems, diabetic and hyper activities, எந்த ஒரு டிசீஸ் ஆனாலும் சரி, ஹார்மோன்ஸ் பிரச்சனையானாலும் அதை சால்வ் பண்ணக்கூடியது யோகானால அனைத்துக்கும் தீர்வு உண்டு. ஆனால் முறைப்படி முறையான குருநாதர்கள் மூலியமாகவும் முறையான ஆசிரியர்கள் மூலியமாகவும் தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது அனைத்தையும் சால்வ் பண்ணலாம். சால்வ் பண்ணியிருக்காங்க, சால்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது ஒவ்வொரு ஆசனம் செய்யும் பொழுதும் உடம்புல உள்ள எல்லா பாகமும் வேலை செய்யும். அதுதான். ரெண்டாவது, மற்ற பயிற்சிகள் கலைகள்ல மன ரீதியா இணைந்து செய்ய மாட்டோம். ஆனா yoga செய்யும்போது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இணைஞ்சா மட்டும்தான் செய்ய முடியும். எல்லா ஆசனமும் கான்சன்ட்ரேஷன் கண்டிப்பா வந்தாலும் மனம் ஒருநிலைப்படும். இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல மன அழுத்தங்கிறது ஒரு எல்கேஜி குழந்தையிலேருந்து கூட மன அழுத்தங்கிறது வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த yoga வந்து மன ரீதியான பாதிப்புகள் வந்து நிவர்த்தி பண்ணி அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் அதிகப்படுத்தி அவங்களுக்கு வந்து இன்னும் வந்து அவங்களோட பிரெயின் ஆக்டிவிட்டி அதிகப்படுத்தும். ப்ளஸ் உடல் வலு கொடுக்கும், நர்வ் சிஸ்டம் நல்ல பலம் படும். ஒவ்வொரு ஆசனம் பண்ணும் போதும் தொடர்ந்து பண்ணும்போது அதுல அதிக அளப்பறையான பயன்கள், அதுவும் தொடர்ந்து செய்ய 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 அவங்களுக்கு பயன்கள் ஜாஸ்தியா இருக்கு.
எந்த வயதுல இருந்து yoga ஸ்டார்ட் பண்ணலாம் sir?
Yoga வந்து 3 வயது 4 வயதுல இருந்து குழந்தைகள் அவங்களால முடிந்த அளவு ஆசனங்கள் செய்யலாம். பொதுவா 6-7 வயசுக்கு மேலதான் ப்ரிஃபரபிள். அதுக்கப்புறம் வயசு வித்தியாசமே கிடையாது. கடைசி முறையும் செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா யோகாசனம் தான். இந்த யோகாசனம் வந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்டது, அனைத்துனாலும் செய்யப்பட்டது. அதனால இன்றைக்கு வந்து இருக்கிற சூழ்நிலையில நம்ம தவறான உணவு பழக்கம், ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம், பொல்யூஷன் ஏர், அப்புறம் வந்து சுற்றி வர நாய்ஸ் பொல்யூஷன், அந்த ஏகப்பட்ட பாதிப்புலேருந்து நம்ம தப்பிச்சு நம்ம உடம்பு காத்துக்கணும்னா யோகாசனம் ரொம்ப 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 தேவைப்பட வேண்டியது. ஒவ்வொருத்தவங்களும் செய்யக்கூடியது. இதுல வந்து சிறுவர்களோட பெரியவர்களுக்கு செய்யக்கூடிய முடியக்கூடிய ஒரே விஷயம்னா ஆசனங்கள். அவங்களால கண்டிப்பா செய்ய முடியும். அவங்களால என்ன முடியுமோ அதை செஞ்சிடலாம். அதாவது சிறுவர்களுக்கு மட்டும் கிடையாது, பெரியவர்களாலும் செய்யக்கூடிய நிலைமையில தான் ஆசனம் இருக்கு. அவங்களால அதை செய்ய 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 அவங்களுக்கு அந்த அந்த அவங்க எந்த ஒரு ஓரியன்டல் வந்தாங்களோ அவங்களுக்கு வந்து நிவர்த்தி பண்ண வாய்ப்பு இருக்கு. yoga செய்யவே யோகம் வேண்டும், யோகம் உள்ளவர்களால் மட்டுமே yoga செய்ய முடியுங்கிற அந்த பழமொழி சித்தர்களோட வாக்கு. இந்தபடி இந்த யோகம் அப்படின்னா இணைதல், பதங்கமாதல், ஒன்றுபடுதல். அந்த மாதிரி நம்ம செய்ய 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 அதோட மிங்கிள் ஆயிடுவோம். மிங்கிளாகி மிங்கிளாகி மிங்கிளாக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பே வந்து ஒரு அந்த காயக்கல்ப நிலைமை ஆகி அடுத்த லெவலுக்கு போயிடும். நம்ம இப்போதைக்கு எக்ஸசைஸ் பேஸில் ஒரு சிறப்பாக அதை நினச்சி பண்ணால் கூட சிறப்பாக பண்ணிடலாம்.
Gym work outs, yoga, அது ரெண்டுல எது பெஸ்ட்னு நினைக்கிறீங்க சார்?
ஜிம் ஒர்க் அவுட் வந்து upper muscles, biceps, tris, shoulder, abdomen, thighs அப்படி செப்பரேட் பாடி. ஒரு செப்பரேட் பாடி செய்யும் போது கூட அந்த மன ஒன்றில் இருக்காது. இருந்தாலும் அவங்க அந்த ஒரு பாகம் மட்டும் தான் வேலை செய்யும். அந்த ஒரு பாகம் தான் பலப்படுத்திட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம உடம்பு வந்து ஒரு டோட்டல் பாடியை வந்து டோட்டலாக இருந்தால் தான் நமக்கு ஆரோக்கியம். ஒரு பக்கம் நல்லா இருக்கு, ஒரு பக்கம் நல்லா இல்லை அப்படி சொல்லவே முடியாது. ஆனால் ஆசனா செய்யும் போது எல்லா பாகமும் வேலை செய்யும். அதே மாதிரி நர்வ் சிஸ்டம், ஒரு மரத்துக்கு அந்த வேர் எவ்வளோ முக்கியமோ, இந்த ரூட் எவ்வளோ முக்கியமோ, அந்த ரூட்டை டெவலப் பண்ணாதான், ரூட்டை ஸ்ட்ராங் பண்ணால் மரம் ஸ்ட்ராங் ஆகும். அதே மாதிரி யோகாசனம் அந்த நர்வ் சிஸ்டத்தை நாடிஸை ஆக்டிவேட் பண்ணி அதை பலப்படுத்தக்கூடியது. இதனால பேசிக்கலி அவங்க ஃபண்டமெண்டலாக வந்து ஆரோக்கியமாயிராங்க. வெளியிலேருந்து பார்க்கும்போது நல்லா இருக்காது. ஆனா ஜிம் ஒர்க் அவுட் பண்ணி மசில்ஸ், அதாவது தசைகளை பெருசாக்கி காட்டி உடம்பு நல்லா இருக்கும். ஓகே, அது வந்து ஃபிட்னஸ், அது வந்து மாற்றுக்கிறது கிடையாது. இருந்தாலும் அதை கம்பேர் பண்ணும்போது வயது ஆக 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 யோகாசனம் அவங்களுக்கு பெருசு கை கொடுக்கும். அனைத்து மார்ஷியல் ஆர்ட்ஸ்லையுமே அனைத்து மாஸ்டர்ஸும் வேர்ல்டு லெவல் உள்ள எல்லா மாஸ்டர்ஸும் yoga டச் பண்ணாம அந்த அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் கம்ப்ளீட்டே ஆகாது. ஏன்னா ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் பண்ணா ஹைப்பர் ஆக்டிவிட்டி ஆகும். அவங்க வந்து அந்த ஒரு விக்ரஸ் அப்ளிகேஷன் தான் பண்ணுவாங்க. மன ரீதியாகவும் அவங்க வந்து பாதிக்கப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து சாந்தப்படுத்தி கான்சன்ட்ரேஷன் பவர் பண்றதுக்கு yoga மூலியமா தான் வர வழியே கிடையாது. அதனால yoga வந்து yoga மட்டும் yoga மாணவர்களுக்கு மட்டுமோ yoga ஸ்டூடெண்ட் மட்டும் கிடையாது. இது எல்லா தரப்பு கலைகள் உள்ளவங்களுக்கும் இதை டச் பண்ணாதான் அந்த கலைகளே கம்ப்ளீட் ஆகுங்கிறது என்னோட கருத்து மேடம்.
ஜிம் ஒர்க் அவுட்ஸ் பண்றவங்களும் yoga பண்ணலாமா? ரெண்டும் ஒரே டைம்ல பண்ண முடியுமா சார்?
பண்ணக்கூடாது மேடம், ரெண்டுமே ஒரே டைம் பண்ணக்கூடாது. இது ஒரு நாள் பண்ணாங்கன்னா அது ஒரு நாள் மாற்றி பண்ணணும். ஆனா ஆசனாஸ் எல்லாமே தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு பாடியும் ஒவ்வொரு யூனிக்யூ தான். அது அந்த ஒவ்வொரு உடம்புக்கு தகுந்தாப்புல தான் ஆசனங்கள். ஒருத்தருக்கு நல்லா வரக்கூடிய ஆசனம் ஒருத்தருக்கு வராது. அதே மாதிரி இந்த உடம்பு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல அந்த ஆசனம் செய்யணும். இந்த உடம்பு எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஆசனம் பண்ணணும். ஒவ்வொரு உடம்புக்கு தகுந்தாப்புல தான் செய்யணும்.
yoga செய்யறதுனால ஆயுள் கூடுமா சார்?
கண்டிப்பா கொடுக்கும். ஆயில் நோய் நொடி வராது, ஆரோக்கியமா இருக்கும். நம்ம கடை வாழும் காலம் முறையும் நம்ம ஆரோக்கியமா இருக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியமான உடம்பு, நல்ல ஒரு ஆரோக்கியமான மனது, நல்ல ஒரு ஆரோக்கியமான மனது தான் அது தன்னையும் பார்த்துக்கும், பிறரையும் கேர் பண்ணக்கூடிய, செல்ஃபையும் பார்த்துக்கும், சமுதாயத்துக்கும் எதுவும் பண்ணும். அப்படி இருக்கும்போது யோகானால, அதுவும் yoga மார்க்கம் எப்பயுமே வந்து அவங்கள வந்து நல்ல வழியில கொண்டு போக பார்க்கும். இந்த yoga மார்க்கத்திலிருந்து அனைவரும் செய்ய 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 அவங்க மன ரீதியாகவும் அவங்க அதாவது yoga செய்ய செய்ய பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாகும். அவங்கள சுத்தியே அந்த ஆராஸ் டெவலப் ஆகும். அவங்க கிட்ட வரவங்கள கூட அவங்க கூட நல்லபடியா மாற்றக்கூடிய சக்தி இருக்கு. அது இன்னும் செய்ய ஸ்பிரிச்சுவலாகவும் போக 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 அது வந்து பிறப்பை கூட தவிர்க்கக்கூடியது. அந்த அளவு ஒரு அடுத்த நிலைமைக்கு போகக்கூடியது.
பெண்கள் வந்து பிரெக்னன்சி இருக்கும்போது yoga பண்ணலாமா சார்?
பிரெக்னன்சியா இருக்கும்போது டாக்டரோட அட்வைஸ் படி தான் செய்யணும். ஆனால் நிறைய இன்ஸ்ட்ரக்டர்ஸு yoga செஞ்சு, அதாவது யோகானால நார்மல் டெலிவரி ஆக்கியிருக்காங்க. இது வந்து ரெக்கார்டு இருக்கு, அந்த வீடியோஸ் கூட அப்படியே இருக்கு. அவங்க ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து அதை ஆசனா செஞ்சு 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 அது வந்து நார்மல் டெலிவரி ஆகும். நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு yoga ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஆனால் டாக்டரோட சப்போர்ட் இல்லாமல் செய்யக்கூடாது. ஏன்னா இப்போ இருக்க உடம்புக்கு கர்ப்பப்பை நல்லா பலமாக இருக்கணுமா, பலமாக இருக்கணும். அந்த உள்ளுக்குள்ள கரு வந்து பர்ஃபெக்டாக ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் ஆசனா செய்ய முடியும். அது டாக்டர் அட்வைஸில் மட்டும்தான் செய்ய முடியும். யூடியூப்பு மற்றதை பார்த்தா செய்யக்கூடாத விஷயங்கள். நேரடியாக குரு மூலியமா செஞ்சால் பெஸ்ட்டாக பண்ண முடியும். ஆனால் நம்ம உட்கார்ந்தே இருக்கிறதுனால இடுப்பு ரொம்ப லாக் ஆகும், ஸ்பைனல் கார்டு லாக்ல இருக்கும். அப்போ வந்து நம்ம அந்த ஆசனம் மூலியம்னா அதை வந்து தளர்வுபடுத்த முடியும். அப்போ தளர்வுபடுத்தினாதான் உங்களுக்கு அந்த நார்மல் டெலிவரிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் கர்ப்பத்தில் இருக்க குழந்தைக்கு வந்து இப்போ ரீசன் என்ன சொல்றாங்கன்னா, நல்ல அதிகப்படியான ஆக்சிஜன் இல்லைன்னா அதுக்கு வந்து என்ன ஆகும்னா ஃபிட்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. பின்னாடி வெளியே வந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பக்கவாதம் வருதுன்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. அப்ப ஆக்சிஜன் தேவைப்படும். ஆக்சிஜனுக்கு எதனால வருது அப்படின்னா பிராணயாமம். அப்ப பிராணயாமங்கிற ஒரு இந்த டாபிக் பிராணன் அது எதுல வருது அப்படின்னா யோகால மட்டுமே வருது, வேற எதுலையுமே அது வருது கிடையாது. அந்த பிராணன் தான் உயிர் சக்தி, அதுதான் சக்தி, அந்த அதுதான் உள்ளுக்குள்ள போக போக பாடிக்குள்ள இருக்கும், நல்லா ஸ்ப்ரெட் ஆகுது. அப்ப அந்த அந்த பிரெக்னன்ட் டயத்துல அந்த அதிக அந்த அவங்க வந்து அதிகப்படியான ஆக்சிஜன் எடுத்துக்க, அதிகப்படியான ஆக்சிஜன் இல்லை, அவங்களுக்கு தேவையான ஆக்சிஜனோட எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப அந்த பிராணயாமம் ஆசனம் செஞ்சு பிராணாயாமம் பண்ணும்போது தான் அது முழுமையா உள்ள போய் சேரும். ஏன்னா ஒரு டியூப்பை நம்ம மூடி வச்சிருந்தா அதுக்குள்ள தண்ணி போக வாய்ப்பு இல்லை. அப்ப அது வந்து டியூப் ஓப்பன் ஆகணும் அப்படின்னா அந்த ஆசனா செய்யும் போது அந்த டியூப்லாம் ஓப்பன் ஆகி நர்வ் சிஸ்டம் ஓப்பன் ஆகி லாஸ்ட், அதாவது உச்சி முதல் பாதம் வரை எல்லாமே ஓப்பன் ஆகி ஃபுல்லா ஆக்சிஜன் லெவல் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகும். நம்ம இயல்பா எடுத்துக்கிற மூச்சு வந்து ஷார்ட் பிரீத் தான், அது கரெக்ட் பிரீத் கிடையாது, அந்த ஷார்ட் பிரீத் தான். ஆனால் ஃபுல்லாக நம்ம நுரையீரல் கெப்பாசிட்டி எடுத்துக்கிட்டாதான் நம்ம வந்து ஆரோக்கியமா இருக்க முடியும். கொரோனா டயத்துல கூட பாத்தீங்கன்னா இந்த பிராணயாமம் தான் பல உயிர்களை காப்பாத்துச்சு. வென்டிலேட்டரை கூட காப்பாற்ற முடியாதது பிராணயாமம் மூலியமா தான் காப்பாற்றப்பட்டார்கள். அது நல்லா அந்த நுரையீரல் இன்ஃபெக்ஷனை தடுத்தது, நுரையீரல் ஆக்டிவேட் பண்ணது எல்லாமே தான். இப்போ இருக்க ஏர் பொல்யூஷன் பாதிப்பு உள்ளதுக்கு இந்த பிராணயாமம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால நீங்க கேட்ட மாதிரி பிராணயாமத்தை கண்டிப்பாக செய்யணும். ஆனால் சப்போர்ட்டோ டாக்டரோட அட்வைஸ்ல தான் செய்யணும்.
yoga தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கம் அளிச்சதுக்கு நன்றி சார்.
நன்றி, மிக்க நன்றி.